பிரான்ஸ் முழுவதும் வெயிட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ் எனப்படும் எடை மற்றும் அளவுகளை கணக்கிடும் முறையை ஒருங்கிணைக்கும் பணிக்குழு அமைக்கப்பட்ட போது அதில் லவாய்சியே முக்கிய உறுப்பினராக சேர்த்துக் கொள்ளப்பட்டார். அந்த பணிக்குழு சமர்ப்பித்த அறிக்கையின் அடிப்படையில்தான் பிரான்சில் மெட்ரிக் அளவு முறை நடப்புக்கு வந்தது. சுமார் 20 ஆண்டுகள் அரசாங்கத் துறையில் விஞ்ஞானியாக பணியாற்றினார் லவாய்சியே. பொதுச் சேவையிலும் ஈடுபட்டார். பிரெஞ்சு ராயல் அறிவியல் கழகத்தில் முக்கிய உறுப்பினராக இருந்தார். ஃபர்ம் ஜெனரேல் என்ற அமைப்பின் உறுப்பினராகவும் அவர் இருந்தார். அந்த அமைப்பு வரி வசூலிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தது. அந்த ஈடுபாடுதான் அவருக்கு யமனாக அமைந்தது என்று ஒரு குறிப்பு கூறுகிறது. புரட்சி மூலம் ஆட்சியை கைப்பற்றியவர்கள் ஃபர்ம் ஜெனரல் அமைப்பைச் சேர்ந்தவர்களை சந்தேக கண்ணோடு பார்க்க தொடங்கினர். அந்த அமைப்பைச் சேர்ந்த 28 பேர்தான் புரட்சியாளர்களால் கைது செய்யப்பட்டு பின்னர் கில்லட்டின் மூலம் சிரச்சேதம் செய்யப்பட்டனர்.